பொறுமை, நிதானம் இது ரெண்டுமே கொண்டவங்க தான் கும்பராசி அன்பர்கள். நீங்க நீங்க பாருங்க, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நீதி நேர்மைக்கு உட்பட்டு வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பமோ துயரமோ வந்தாலும் அதை வந்து வெளிக்காட்டாம, மனதுக்குள்ளேயே பலவித போராட்டங்கள் இருந்தாலுமே அதை வெளிக்காட்டாம உண்மை உழைப்புக்கு நல்ல ஒரு முன்னுரிமை கொடுத்து வாழக்கூடியவங்க தான் கும்பராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு பாருங்க, பிறகு புத்தாண்டு எப்படிப்பட்டது அமைய போகுது அப்படிங்கிறதையும், புது வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாடை செய்வதால நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் காரிய தடைகள்ல இருந்தும் விலக்கு பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்க ஆள் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். நன்மை உங்களை வெகு விரைவில் வந்தடையும். அதே போல உங்க சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி வீட்டுல இருந்தே எளிய முறையில வந்து உங்க ஜாதக கணிப்பு தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற உங்க ஜாதக கணிப்பு உங்க உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையா நிதானமா செய்வீங்க. யோசிச்சு செய்யக்கூடியவங்க நீங்க. புதுமை மற்றும் நிலையான தன்மை, நிலையான மனநிலை கொண்டவங்க நீங்க. நீங்க பாருங்க, சனி பகவான ராசி அதிபதியா கொண்டதுனால பெரும்பாலும் இந்த ஓவியம், சிற்பம், அதாவது பொறுமையா செய்யற வேலைகள்லாம் நீங்க ரொம்பவுமே விரும்பி செய்யக்கூடிய வேலையா இருக்கும். ரொம்பவுமே நிதானமா செய்யறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே சரியா செய்யக்கூடியவங்களா பெரும்பாலும் நீங்க இருப்பீங்க. சமூக பிரச்சனையில ஈடுபடுறது, மனித நேயத்தோடு எல்லாருக்கும் உதவி செய்கிறது, சுதந்திரமான போக்கு உங்ககிட்ட இருக்கும். புத்திசாலித்தனமுமே அதிகமா இருக்கும். மற்றவங்களோட உள்ளுணர்வை தெரிஞ்சுக்கிட்டு கூட அதை அதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்களா கும்பராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அதே போல இந்த பொறுமையும் நிதானமையும் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே எடுத்தமோ கவுத்தமோ நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. அதே போல இந்த சமூக நீதி, மண், சமூக அக்கறை, நேர்மை இது எல்லாமே அதிகமாக ஒரு ராசிக்காரங்கிட்ட இருக்குதுன்னா அது கும்பராசி அன்பர்கள் உங்ககிட்ட தான். மாற்றத்தையும் விரும்புவீங்க. முற்போக்கமான சிந்தனையுமே பெரும்பாலும் உங்ககிட்ட இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் புத்திசாலித்தனமா எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு நன்மையை பெறக்கூடியவங்க. உங்களுக்கு பிறக்கும் புத்தாண்டு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு.
வரக்கூடிய மார்கழி பதினேழாம் தேதி புது வருடம் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டுல ரொம்பவுமே பாருங்க, இந்த முக்கிய கிரகங்கள் அதோட மாற்றங்கள் நடைபெற அமைப்பு ஏற்படுது. அந்த வகையில இந்த வருடம் கும்பராசி அன்பர்கள் இந்த முக்கிய கிரக பயிற்சியால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு தான் நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வழக்கமா நடக்கிற விஷயம்தான். ஆனா அந்த பயிற்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையுமே மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுதும் பயிற்சி அடையும் பொழுதும் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே அதோட தாக்கம் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. அந்த வகையில இப்ப ஏற்படும் முக்கிய கிரக பயிற்சி, அதுவும் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை புது வருடம் பிறக்குது. இந்த வருடம் ஏற்படும் பயிற்சி இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பை உருவாக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது புத்தாண்டுல நிலம் மற்றும் தங்கத்துல முதலீடு செய்வதால மிகப்பெரிய ஏற்றத்தை காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் ஏற்கனவே மீன வீட்டுல இருக்கிறாரு. இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சியும் நடக்குது. டிசம்பர் அஞ்சாம் தேதி ராகு கேது பயிற்சியும் நடக்குது. இந்த ரெண்டு பயிற்சிகளுமே இந்த வருடம் நடக்குது. குரு இந்த வருடம் உச்சம் அடைந்து கடக ராசிக்கு வராரு. அதே குரு பாருங்க அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்துல பயிற்சியாக போறாரு. இந்த பயிற்சியால கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்தும் நீங்க கவனமா செயல்பட வேண்டிய விஷயம் குறித்தும் நாம பார்க்கலாம். பெரும்பாலும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் கொடுத்த வாக்க குடும்பத்துல காப்பாற்றும் யோகம் ஏற்படும் அனுகூலமான வாய்ப்பு உண்டாகுது. தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய சோதனைகளையும் நிறைய பிரச்சனைகளையும் கடந்து வந்திருப்பீங்க நீங்க. பெரும்பாலும் அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும். வேலை, உத்தியோகம், வியாபாரம், படிப்பு இதெல்லாம் கடந்த காலத்துல சரியா வந்திருக்காது. சரியா வரலையே அப்படின்னு ரொம்பவுமே கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க நீங்க. இந்த அமைப்பு கொண்ட அனைவருக்குமே மார்ச் பதினேழாம் தேதிக்கு முதல் படிப்படியா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களோட வேலையிலுமே நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். உத்தியோகத்துல நல்ல ஒரு நிலைக்கு நீங்க வருவீங்க. வியாபாரம் சிறப்பா நன்மையை கொடுக்கும் வகையில லாபத்தை ஏற்படுத்தும். படிப்பு சரியா வரல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த குழந்தைகளுக்கு கூட நல்ல ஒரு படிப்பு ஏற்படும் சூழல் உருவாகும். நீங்க திறமையா படிப்பீங்க, நான் மதிப்பை எடுப்பீங்க, நல்ல ஒரு உயர்வுமே பெறுவீங்க. ஆசிரியர், பெற்றோர் அப்படின்னு எல்லோருடைய ஒரு உறுதுணையான செயலுமே உங்களுக்காக ஏற்படும். மன நிறைவு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே போல மறைமுக எதிரிகள் விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். கண்மூடித்தனமா எல்லோரையும் நம்பாதீங்க. யார்கிட்டையுமே பெரும்பாலும் நீங்க பகச்சிக்காம இருக்கிறது நல்லது.
அதனால கோபம் வராது. முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய கோபத்தை குறைக்க பாருங்க. நிதானமா செயல்படுங்க. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. தேவையில்லாம யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாதீங்க. இதை நீங்க முறையா க ஃபாலோ பண்ணாவே நன்மையை கட்டாயம் பெறலாம். எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதே போல யாருக்கிட்டையும் பகை வராம பார்த்துக்கோங்க. வேலை செய்யற இடத்துல கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானமா போங்க. யாரை பத்தியும் புறம் பேசாதீங்க. மற்றவங்க உங்ககிட்ட மற்றவங்கள பத்தி சொன்னா கூட அதை காது கொடுத்து கேட்காதீங்க. அதுக்கு நீங்க பதிலாக எதுவும் சொல்லாதீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னவோ அதை சரியா செய்யுங்க. நல்ல ஒரு உயர்வை கண்டிப்பா நீங்க பெறுவீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையா நடந்துக்கிறது நல்லது. பெருசா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது, பிரச்சனையும் வராது, சிக்கலும் வராது. அதே போல ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள், மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்களா இருந்தால் அதை கரெக்டாக சீராக எடுத்துக்கோங்க. அதே போல நீங்க பழைய விஷயத்தை நினைச்சு நினைச்சு தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. கடன் அமைப்பில் இருந்த மனத்தாங்கள் எல்லாமே பேசி தீர்க்கக்கூடிய அமைப்புக்கு வரும். அதனால மனசுல தேவையில்லாத பிரச்சனைகளை போட்டு குழப்பிக்காம இருங்க. இந்த விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னா அந்த யோகம் தியானம் அதெல்லாம் செய்யுங்க. இதுல மன நிம்மதி கொஞ்சம் உண்டாகும். உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதை பெரும்பாலும் தவிர்க்க பாருங்க. இல்லை அப்படி இருந்தா உடல் ஆரோக்கியம் கெட்டுடும். பெரும்பாலும் மற்ற அமைப்பு எல்லாமே சீரா இருக்கு. தொழில், வியாபாரம், குடும்ப ரீதியா கூட நல்ல ஒரு உயர்வு இருக்கு, நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா உங்களோட தனிப்பட்ட மன ரீதியா பார்த்தா சில குழப்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதை தவிர்க்க பாருங்க. அது நல்லது. மனசையும் உடலையும் ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்த நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ அப்படியே மாறப்போகுது. நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு வியாபாரம், நல்ல ஒரு லாபம் கண்டிப்பா வரும். நீங்க புதிய முதலீடு செய்யும் பொழுது கவனமா செய்யணும். பல தொழில் செய்யக்கூடிய அனுகூலம் ஏற்படும். பயணங்களால் நல்ல ஒரு ஆதாயம் வரும். இடம் விட்டு இடம் போகும் யோகம் இருக்கு. அது உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்துக்காக கூட இருக்கும். தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், அல்லது இருக்கிற வீட்டை மாத்திட்டு கூட புது வீட்டுக்கு மாறுவீங்க. அது சொந்த கட்டிடமாக கூட ஒரு சில அமைப்புக்கு ஏற்படும் பாருங்க. இது வரைக்கும் உங்களோட பதவி உயர்வில் இருந்த தடைகள் உங்களை விட்டு பரிபூர்ணமா நீங்குது. பதவி உயர்வு கன்ஃபார்மாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சம்பள உயர்வு ஏற்படும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசாங்க பொறுப்புல இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லோருக்குமே, அதாவது இது இதுக்கு முன்னாடி கூட நீங்க சிறப்பாக செயலாட்டிருப்பீங்க, பாராட்டு கிடைச்சிருக்காது. ஆனா இப்ப பாருங்க, அந்த பழைய விஷயத்துக்கான பாராட்டு, அங்கீகாரம் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான பெரும்பாலும் வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் முழு மூச்சா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்றோம். பொறுப்புகள் வந்து சேரும், நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். பொருளாதார ரீதியா இதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை கும்பராசி அன்பர்கள் நீங்க பெற போறீங்க. அதே போல வண்டி வாகனத்துல மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல புதிய வரவுகள் உண்டாகும். பிள்ளைகள், பேர குழந்தைகள் அப்படின்னு அனுகூலங்கள் பெறும் அமைப்பு கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்படுது.
சிறப்பான யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் அதிகமாக பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த வருடம் அமைய போகுது. உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த அடி வயிற்று வலி, கீழ் முதுகு, கழுத்து வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தோல் பகுதியில் வரும் சின்ன சின்ன பாதிப்புகள் கூட இருக்கும். மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் மருத்துவம் எடுத்துக்கிறது நல்லது. கும்பராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தா நரசிம்மர். நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை கும்பராசி அன்பர்கள் பெறுவீங்க. நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. வரக்கூடிய தடை தாமதத்தை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் நரசிம்மரின் அருளால் நீங்க கட்டாயம் பெறுவீங்க. கும்பராசிக்கு இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் பெரும்பாலும் தீரக்கூடிய அமைப்பு புது வருடத்துல உண்டாகுது. இந்த வருடம் ரொம்பவுமே இனிமையான வருடமா கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு அமைய நாங்களுமே உங்களுக்காக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பிறக்கும் புது வருடம் புதுமையானது அமைய உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கும்பராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.